வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கேரேசைகள் கேளீரோ பார்க்கடலுள் செய்யும் கேரேசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பைய தூய பரமல் அடி பாடே பைய தூய பரமல் அடி பாடே நெய்யுண்ணோம் பாருண்ணோம் நாட்காலே நீராடி நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி மைகி எழுந்தோம் மலரேட்டு நாம் முடியோ மையி எழுந்தோம் மலரேட்டு நாம் முடியோ செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமோ பிச்சையும் ஆண்டனையும் கை காட்டி ஐயமோ பிச்சாயும் ஆண்டனையும் கை காட்டி உய்யுமா நீ உகந்தலோ வாய் உய்யுமா நீ உகந்த லோரம் வாய் வையத்து வாழ்வீர்கள்.
வையத்து வாழ்வீர்காள் எனும் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் தன் தோழிகளிடம் இந்த பாவை நோன்பு செய்யும் நியமங்களை கூறுகிறாள். தோழியரே கேளுங்கள். நாம் பாற்கடலில் துயிலும் பரந்தாமனின் திருவடிகளை எப்போதும் வணங்கி அதிகாலை நீராடி இந்த நோன்பை அனுசரிப்போம் வாருங்கள். இந்த நோன்பு காலத்தில் நாம் கண்களுக்கு மை தீட்டியும் கூந்தலுக்கு பூச்சூட்டியும் அலங்கரித்து கொள்ள மாட்டோம். நெய் சோறு பால் சோறு உண்ண மாட்டோம். செய்யத்தகாத செயல்களை செய்ய மாட்டோம். பிறரிடம் பகை உண்டாக்கும் தீய கோள் சொற்களை கூற மாட்டோம். நாம் கொடுக்கிறோம் என்ற செருக்கு இல்லாமல் தானங்களை செய்வோம். பிச்சை கேட்பவர்களுக்கு அவர்கள் போதும் என்று திருப்தி அடையும் வரை கொடுத்து உதவுவோம். இந்த நியமங்களை எல்லாம் கடைபிடித்து செய்யும் பாவை நோன்பே பரந்தாமனை பணியும் செயலே இந்த பிறவி உய்யும் வகை என்று ஆண்டாள் நாச்சியார் கூறுகிறாள். ஓம் நமோ நாராயணாய.